உண்மையிலே தமிழக அரசுக்கு தலித் மக்கள் மேல அக்கறை இருக்கா, இல்ல வெறும் ஓட்டுக்காண்டி தான் அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா? இப்படிதாங்க இயக்குனர் pa ranjith அவர்கள் வந்து தமிழக அரசுக்கு வந்து பயங்கரமா கேள்விகள் எழுப்பியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். தமிழக அரசியல்ல இப்ப மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்க விஷயம் என்னன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவரான armstrong அவர்களோட கொலை தாங்க. இப்போ வந்து இவரோட உடலை பொத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா அடக்கம் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் pa ranjith அவர்கள் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிருக்காரு. அதாவது இவரோட உடலை வந்து நியாயப்படி இவர் வாழ்ந்த பெரம்பலூர்ல தான் வந்து அடக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து நினைச்சோம். ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு வேணும்னே அனுமதி கொடுக்காம வந்து விட்டுட்டாங்க. இவருக்கு வந்து இங்கெல்லாம் அடக்கம் பண்ண அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால வேற வழி இல்லாம அதுக்கப்புறம் பொத்தூர்ல போய் இவரோட உடலை வந்து மனசே இல்லாம அடக்கம் பண்ணோம். உண்மையிலே இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்க்கும்போது தமிழக அரசுக்கு உண்மையிலே தலித் மக்கள் மேலையும் தலித் தலைவர்கள் மேலையும் அக்கறை இருக்கா, இல்ல அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு உண்மையிலே ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இப்ப திமுக அரசு வந்து ஆட்சியில இருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணமே தலித் மக்களோட கணிசமான வாக்குகள் தான். இவ்வளவு ஏன் திமுக ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் கூட அவங்களுக்கு தான் வந்து ஓட்டு போட்டேன். இந்த ஒரு ஆதங்கத்துல தான் இந்த மாதிரி கேள்விகளை வந்து எழுப்புறேன். ஆனா இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே பயமா வந்து இருக்கு. ஏன்னா தலைநகர்லயே தலித் மக்களுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கிற ஒரு தலைவரையே இந்த மாதிரி கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னா உண்மையிலே தமிழகத்துல உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் போது ரொம்பவே பயமா வந்து இருக்கு. வெறும் வாக்குக்காண்டி மட்டும்தான் வந்து சமூக நீதி, தலித் மக்களுக்காண்டி குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து பேசுறீங்களா, இதுல என்ன நடக்குதுன்னே புரியலன்னு சொல்லி pa ranjith அவர்கள் வந்து இந்த மாதிரி ட்விட்டர் பக்கத்துல பதிவை வந்து போட்டிருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம pa ranjith அவர்கள் வந்து இந்த விஷயத்துல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக போலீசார் அவர்களே வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காருங்க. என்னன்னா இந்த armstrong அவர்களோட கொலை வழக்குல சரணடைஞ்ச அந்த கயவர்களோட ஒப்புதலே வந்து வச்சு அப்படியே இந்த வழக்கை வந்து முடிச்சிருவாங்க போல. போலீசார் செய்யற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அப்படிதான் வந்து இருக்கு. இந்த மாதிரி இவரை வந்து கொலை பண்ணிருக்காங்க, அவரோட வீட்டு முன்னாடியே இப்படி வந்து கொலை பண்ணிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல சமூக வலைதளங்கள்ல வந்து வேற மாதிரி கதைகளை வந்து எழுதிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலே வந்து பயமா வந்து இருக்கு. அதனால போலீசார் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு தக்க நடவடிக்கை வந்து எடுக்கணும்னு சொல்லி இது மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இப்ப இதுதாங்க எல்லாத்துக்குமே வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா pa ranjith அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். armstrong அவர்கள் வந்து இறந்து போயிட்டாருன்னு அந்த இடத்துக்கு உடனே வந்து அப்ப இருந்தே வந்து அழுதுகிட்டு தான் வந்திருந்தாரு. ஆனா இப்ப இந்த விஷயத்துல வந்து தமிழக அரசு பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போல்டா இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காருங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு வந்து திமுகவோட செய்தி தொடர்பாளரான சரவணன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஷயத்துல pa ranjith அவர்கள் சொல்றதை ஏத்துக்கவே முடியாது. எப்படி வந்து போலீசார் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி இந்த விஷயத்தை பத்தி கருத்துக்களை வந்து வெளியிடுவாங்க? விசாரணை எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே இந்த விஷயத்தை பத்தி அடுத்தடுத்த நடவடிக்கை வந்து எடுக்க முடியும். விசாரணை நடக்கிறதுக்குள்ள நம்ம எதையுமே வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு pa ranjith அவர்களுக்கு வந்து தெரியாதா? எப்பயுமே வந்து பாஜக தான் இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ணுவாங்க.
நாங்க வந்து தலித் மக்களோட நலனுக்கு எதிராக வந்து செயல்படுறோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அவங்களால ஒண்ணுமே முடியல, இதுக்கப்புறமும் முடியாது. ஆனா நீங்க இந்த மாதிரி வந்து சொல்றீங்களேன்னு சொல்லி அவர் வந்து இந்த விஷயத்துக்கு எதிராக வந்து கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இப்ப இதுதாங்க தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.